السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قل للمؤمنين يعل من أبصارهم ويحفظ فروجهم ذلك أزكى لهم إلى آخر الآية. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات. رواه البخاري أو قال كما عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். இறை சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலகத் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த காணொளியின் மூலம் உலகமெங்கிலிருந்தும் கண்டு கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். இந்த ISLAMIYA UBADESANGAL என்ற தளத்தின் மூலம் நல்ல நல்ல உபதேசங்களை நாள்தோறும் கேட்டு வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இதை வெறும் செவி வழிகளால் மட்டும் கேட்டு செல்லாமல் உள்ளத்தால் அவைகளை ஏற்று அதன்படி அமல் செய்வதற்குண்டான நற்பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக என்ற அழகிய துவாக்களோடு என்னுடைய இந்த சிற்றுரையை ஆரம்பம் செய்கின்றேன். சென்ற உரையிலே கவனமாக இருக்க வேண்டிய பத்து விஷயங்களில் மூன்று விஷயங்களை பார்த்தோம். இன்று மூன்று விஷயங்கள் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் கவனமாக நாம் இருக்க வேண்டும். கவனம் இல்லாமல் நாம் இருந்தோம் என்றால் இந்த உலக வாழ்க்கை என்பது அது நமக்கு மிகப்பெரிய கைசேதமாக நாளை மறுமையில் திகழ்ந்துவிடும். எனவே நம்முடைய வாழ்க்கை அழகாக இருக்க வேண்டுமா? கவனத்தோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் இறைவன் இந்த உலகத்தை நம்மை சோதிப்பதற்காக வேண்டி தந்திருக்கின்றான். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லும் பொழுது வ நபுலு வ நபுலூக்கும் பிஷ்ஷர்ரி வல் கைரி ஃபித்னத்தன், உங்களை நாம் நலவை கொண்டும் தீமைகளை கொண்டும் நாம் சோதிப்போம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்போ இந்த உலக வாழ்க்கை என்பது அது சோதனையான வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கையில் நாம் கவனத்தோடு இருந்தோம் என்றால் நாளை மறுமையிலே நாம் நல்ல விதமாக இருக்கலாம். இந்த உலக வாழ்க்கையிலே கவன குறைவுகளோடு நாம் இருந்தோம் என்றால் நம்முடைய மறுமை வாழ்க்கையும் மண்ணறை வாழ்க்கையும் அது மிக மிக மோசமானதாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. எனவே நாம் கவனத்தோடு இருக்க வேண்டும். அதிலும் இப்பொழுது சொல்லக்கூடிய இந்த விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். அதிலே நாலாவது விஷயம், கவனமாக இருக்க வேண்டிய பத்து விஷயங்கள்ல நாலாவது விஷயம் கில்லுல் பசரி, பார்வையில் கவனம் இருக்க வேண்டும். நாம் பார்க்கின்ற பார்வைகள் ஹராமானவற்றை பார்க்காமல் நம்முடைய பார்வையை நாம முதல்ல பாதுகாக்கணும். இந்த பார்வையை பற்றி, நம்முடைய பார்வைகளை, என்னுடைய கவனத்தை பற்றி குரானிலே சூரத்துல் முஃமினீன் என்கின்ற சூறாவிலே இறைவன் பேசுகின்றான். குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், லில் முஃமினீன ஈமான் கொண்ட ஆண்களுக்கு, ஈமான் கொண்டிருக்கக்கூடிய ஆண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், யஉல்லு மின் அப்சாரிஹிம் அவருடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும், வயஹ்ஃபலு ஃபுரூஜஹும் அவருடைய கற்புகளை பாதுகாத்துக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்த வசனத்திலேயே குல்லில் முஃமினாத்தி யஅலுல்ன மின் அப்சாரிஹின்ன, நபியே நீங்கள் முஃமினான பெண்களுக்கும் சொல்லுங்க, யஅலுல்ன மின் அப்சாரிஹின்ன அவர்களுடைய பார்வைகளை அவர்களும் தாழ்த்தி கொள்ளட்டும். முஃமினான ஆண்களாக இருந்தாலும் சரி, முஃமினான பெண்களாக இருந்தாலும் சரி, தங்களுடைய பார்வைகளை ஹராமானவற்றை பார்ப்பதை விட்டு தவிர்ந்திருக்க வேண்டும். நம்முடைய பார்வை என்பது அது ஹராமை பார்த்தோம் என்றால் கூடிய விரைவில் நம்முடைய வாழ்க்கையில் வருவதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. அதே போல அந்நிய ஆண்களை பெண்கள் பார்க்கக்கூடாது. பெண்கள் பெண்கள் வந்து அந்நிய ஆண்களை பார்க்கக்கூடாது, அந்நிய ஆண்களும் பெண்களை பார்க்கக்கூடாது. ஒரு தடவை அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் என்கின்ற ஒரு சஹாபி, அவங்க கண் தெரியாத சஹாபி, அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்க வராங்க, சந்திக்க வராங்க. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய மனைவியோட ஒய்ஃபோடு இருந்தாங்க. அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் வரதை பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களுடைய மனைவிமாரிடத்துல சொன்னாங்க, நீங்க போய் திரைக்கு பின்னால் இருங்க, நீங்க போய் மறைவான இடத்துல இருங்க, ஒரு சஹாபி வருகின்றார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவிமார்கள் சொன்னாங்களாம், அவருக்கு தான் கண்ணு தெரியாது, அந்த சஹாபிக்கு தான் கண்ணு தெரியாது, அப்புறம் எப்படி எங்களை பார்ப்பாரு, எதுக்கு நாங்க போகணும்ன்ற மாதிரி கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களா, உங்களுக்கு கண்ணு இருக்குல்ல, உங்களுக்கு கண்ணு இருக்குல்ல, அவருக்கு கண்ணு இல்லை, அவர் பார்க்க மாட்டாரு, உங்களுக்கு கண்ணு இருக்கு அல்லவா, அவரை நீங்கள் பார்ப்பார்கள் அல்லவா, அவர் ஒரு அந்நிய ஆண் அல்லவா, எனவே நீங்கள் திரைக்கு பின்னால் ஒதுங்குங்கள் என்று சொன்னாங்க. அப்போ பெண்களும் ஆண்களை பார்க்க கூடாது, அந்நிய ஆண்களை பார்க்க கூடாது, ஆண்களும் பெண்களை பார்க்க கூடாது. பொதுவாக எந்த விதமான ஹராமான விஷயங்களையும் பார்க்காமல் இருக்க வேண்டும். அதிலும் பெண்களை ஆண்கள் பார்க்காமல் இருக்க வேண்டும், ஆண்கள் பெண்களை பார்க்காமல் இருக்க வேண்டும். நூர் லீலாவுடைய முசன்னிஃப பற்றின ஒரு செய்தியை எங்க அஜித் அஜித் அவங்க பாடம் படிக்கும்போது சொன்னாங்க. நூர் லீலா எழுதக்கூடிய அந்த முசன்னிஃப் வந்து ஒரு நூலகத்திற்கு போனாங்களாம். ஒரு நூலகத்திற்கு போனாங்களாம். அப்போ ஒரு நூலை, அழகான நூலை ஒண்ணு, மசாயில் சம்பந்தப்பட்ட நூலை பார்த்தார்களாம். அந்த நூலை வந்து சுருக்கமாக, அது ரொம்ப பெருசா இருந்துச்சு, ரொம்ப நீளமான கருத்துக்கள் கொண்ட நூலாக இருந்தது. அதை ஒரு ஷார்ட்டா ஒரு கொண்டு வரணும்னு சொல்லி அவங்க விருப்பப்பட்டாங்க. அப்போ என்ன செஞ்சாங்க, அந்த நூலகத்துல இருந்து அந்த நூலை எடுத்துட்டு வரணும்னு நினைக்கும் போது அந்த நூலகர் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். இந்த நூலை வந்து படிக்கத்தான் முடியும், இங்கதான் படிக்கணும், நீங்க எடுத்துட்டுலாம் போக கூடாதுன்னு உடனே அந்த நூர் லீலாவுடைய முசன்னிஃப் அவங்க அந்த கிதாபை முழுவதுமாகவே ஒரு தடவை தான் படிச்சாங்களாம். ஒரு தடவை ஃபுல்லா அந்த கிதாபை படிச்சுட்டு நூர் லீலா கிதாபை எழுதிட்டாங்களாம். நூர் லீலா கிதாபை வந்து சுருக்கமான கிதாப், அது மசாயில் கிதாபு. அந்த கிதாபை வந்து ஒரே ஒரு தடவை ஒரு பெரிய மசாயில் கிதாபை படித்து விட்டு அந்த கிதாபை எழுதி விட்டார்களாம். உடனே அவங்க இடத்துல கேட்டாங்களா, எப்படி உங்களுக்கு எவ்வளவு ஞாபக சக்தி, ஒரு தடவை தான் அந்த பெரிய கிதாபை படிச்சீங்க, உடனே எப்படி அப்படியே ஒரு டிரான்ஸ்லேஷன், ஒரு சுருக்கமான ஒரு கிதாபை எப்படி நீங்க உருவாக்குனீங்கன்னு சொல்லும் போது அவங்க சொன்னாங்களாம், என்னுடைய வாழ்க்கையில நான் எந்த ஹராமான பெண்களையும் பார்த்தது கிடையாது, எந்த ஹராம்களையும் நான் பார்த்தது கிடையாது. என்னுடைய தங்கை, என்னுடைய தாயை தவிர எந்த விதமான பெண்களையும் எந்த விதமான ஹராம்களையும் நான் பார்ப்பதை விட்டு என்னுடைய பார்வையை பாதுகாத்துக் கொண்டேன். எனது இறைவன் எனக்கு ஞாபக சக்தியை கிஃப்டாக, வெகுமதியாக எனக்கு தந்து விட்டான் என்று சொன்னார்கள். அப்போ நம்முடைய ஞாபக சக்தி வளர வேண்டுமா, நம்முடைய சிந்தனை ஆற்றல் உயர வேண்டுமா, பார்வைகளை நாம் பாதுகாக்க வேண்டும். பார்வைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இன்னைக்கு நம்ம நிறைய ஸ்டூடெண்ட்ஸுகளை பார்க்கிறோம், எக்ஸாம் ஹாலுக்கு போனா எல்லாத்தையும் மறந்துடுறாங்க. எவ்வளோ நல்ல டாப்பரா நல்ல படிக்கக்கூடிய எவ்வளோ மாணவர்கள் எல்லாம் எக்ஸாமுக்கு போயிட்டாங்கன்னா படிச்ச கொஸ்டின் கூட படிக்காத மாதிரியே தெரிகிறது. ஞாபக சக்திகள் குன்றி வருகின்றது, குறைந்து வருகின்றது. காரணம் என்ன? அவருடைய பார்வைகளே இருக்கக்கூடிய கவனக்குறைவு தான் அவருடைய தேர்வுகளிலும் அவருடைய வாழ்க்கைகளிலும் பாதிக்கின்றது. எனவே நம்ம பாதுகாக்க வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம் அதில் முதலாவது கில்லுல் பசர், பார்வைகளை கவனிக்க வேண்டும்.
ஐந்தாவது சிதுக்குல் லிசானி, நம்முடைய நாவை பாதுகாக்க வேண்டும். நம்முடைய நாவிலே எந்த விதமான பொய்களும் கலக்காமல் பொய் பேசாத நாவாக நம்முடைய நாவு இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல ஒரு மனித ஒரு சஹாபி கேட்டாராம், ஒரு முஃமின் என்பவர் கஞ்சத்தனம் செய்யக்கூடியவரா இருப்பாரா அப்படின்னு கேட்டாங்களாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஆமா, ஒரு சில சமயங்கள்ல கஞ்சத்தனம் செய்யறதுக்கு ஒரு சம்பாதிக்கிறாங்க, ஒரு சின்ன சின்ன கஞ்சத்தனங்கள் வர செய்யதான் செய்யும் அப்படின்னாங்க. உடனே அடுத்து கேட்டாங்களாம், ஒரு முஃமின் கோழையாக இருப்பாரா அப்படின்னு கேட்டவொடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களா, நஅம், ஆம், ஆமா, ஒரு முஃமின் என்பவர் கோழையா கூட இருக்கலாம். சரி, நம்மளே சில பேர் பாம்பு பல்லி பூச்சிக்கெல்லாம் கூட பயப்படுறவங்க இருப்பாங்க இல்லையா? அப்போ பயந்தா ஒரு பயம் இந்த சுபாவத்தோடு ஒரு கோழையாக இருக்கிறதுக்கு கூட சில சமயங்கள் இருப்பாரு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல மூணாவது தடவை கேட்டாங்களா, ஒரு முஃமின் பொய்யராக இருப்பாரா, பொய் பேசுவாரா என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, அல்ல, இல்லை, ஒரு முஃமின் எந்த காலத்திலும் அவன் பொய்யை மட்டும் பேசவே மாட்டான் என்று சொன்னான். அப்ப பொய் என்பது நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடாத ஒரு முக்கியமான விஷயம். நம்முடைய வாழ்க்கையில் வராமல் நம்முடைய நாவை நாம் பாதுகாக்க வேண்டும். இந்த பொய்யின் மூலமாக நாம் இழந்த ஏராளமான வளங்களும் ஏராளமான விஷயங்களும் இருக்கின்றது. எனவே இந்த பொய்களை கலக்காத பொய் பேசாத நாவாக நம்முடைய நாவு இருக்க வேண்டும். இது ஐந்தாவது விஷயம். ஆறாவது, இன்ஃபாக்கு ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்வதிலே பழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். அதிலே கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய செலவு செய்கின்றோம், சதக்கா கொடுக்கின்றோம், அது மறைமுகமாக கொடுப்பதற்கு நாம் முயற்சி செய்யணும். வெளிரங்கமா சதக்கா கொடுத்தாலும் தர்மங்கள் செஞ்சாலும் கூடும் தான், இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் மறைமுகமாக யாருக்கும் தெரியாமல் கொடுப்பதென்பது அது இறைவனுக்கு மிகவும் பிடித்ததாக இருக்கின்றது. யஹ்யா உலூமுத்தீன் என்ற கிதாபுல ஒரு ஹதீஸ் பதிவு செய்யறாங்க, ரகசியமாக செய்யக்கூடிய தர்மம் இருக்கின்றதே, இது இறைவனுடைய கோபத்தை தணிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது இறைவனுடைய கோபத்தை தணிக்கக்கூடியதாக இருக்கிறது. ரகசியமாக தர்மம் செய்யக்கூடிய அந்த மனிதர்களை இறைவன் விரும்புகின்றான். அப்போ பகிரங்கமா செய்யக்கூடியவங்களை விரும்பலையா? அவங்களையும் அல்லாஹ் விரும்புறான். என்றாலும் ரகசியமாக செய்பவர்களை இறைவன் மிகவும் விரும்புகின்றான். எனவே நம்முடைய தர்மங்களை நாம் எப்பொழுதுமே எல்லாருக்கும் காட்டிக்கொண்டு செய்யாமல் அது இஹ்லாஸோடு நமக்கும் அந்த மனிதருக்கும் மட்டும் தெரிந்து கொள்ளும்படியான தர்மங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும். இன்னும் சில விஷயங்கள் இருக்கின்றது. வல்ல ரஹ்மான் அல்லாஹ் இந்த மூன்று விஷயங்களையும் நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரச் செய்வானாக. மேலும் எல்லா விஷயங்களையும் இந்த பத்து விஷயங்களிலும் கவனத்தோடு எப்பொழுதும் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. மேலும் எல்லா விதமான ஹைராத்துகளையும் அடைந்து கொள்ளக்கூடிய நண்பர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.